ராணுவ வீரர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுக்கு எதிராக போராட்டம் வலுத்துள்ளது.
இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக சென்னையில் கடந்த 10ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் பேரணி நடைபெற்றது. இதில் முன்னாள் ராணுவ வீரர்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதனை விமர்சித்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, ராணுவ வீரர்கள் எல்லையில் போய் என்ன சண்டையா போட்டார்கள் என கூறியிருந்தார். Operation Sindoor குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு தரப்பினரும் போராட்டத்தில் குதித்துள்ளனர்.
இழிவாக பேசிய செல்லூர் ராஜுவை கண்டிப்பாக கண்டிக்கின்றோம்.
இந்த நிலையில் ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேசிய முன்னாள் ராணுவ வீரர்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பழனியப்பன் புகார் அளித்துள்ளார். செல்லூர் ராஜுவின் கருத்தால் ராணுவ வீரர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள் மன உளைச்சலில் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இப்போ அந்த வார் முனையில் இருக்கிற, அந்த போர் முனையில் இருக்கிற அவங்களுடைய என்ன சூழ்நிலை, எங்களை மாதிரி வார் முடிச்சு வந்தவங்களுக்கு என்ன சூழ்நிலை எங்களுக்கு தெரியும். செல்லூர் ராஜ் அவர்களுடைய இந்த அறிக்கை அனைத்து இந்தியாவில் இருக்கிற முன்னாள் படை வீரர்களுக்கும் இந்நாள் படை வீரருக்கும் மிக வலிமையான மன அழுத்தம் கொடுத்திருக்குது.
மதுரையில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் செல்லூர் ராஜு பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டுமென வலியுறுத்தினர்.
அவரு படை வீரர்களை தரம் தாழ்த்தி பேசினது, இழிவா பேசினது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த கமெண்ட் அவர் கொடுத்த இந்த கருத்தை கேட்டு அகில இந்திய லெவல்ல அனைத்து இந்நாள் முன்னாள் படை வீரர்கள் கொந்தளிச்சிருக்காங்க.
மன்னிப்பு கேட்காவிடில் அதிமுக தலைமையிடம் புகாரளித்து கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதனிடையே செல்லூர் ராஜுவின் சர்ச்சைக்குரிய பேச்சு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் விமர்சித்துள்ளார்.
அவர் தர்மாக்குள் தெரிய நாட்டுக்கு தெரியும். கோமாளிங்க அவர். அதனால் அதை பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. நான் பெருசுப்படுத்த விரும்பல.
சார், Operation Sindoor எப்படி இருக்கு?
சிறப்பாக இருந்துச்சு. அதுக்காக தான் நாங்கள் வந்து ஆதரவு தெரிவித்து எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தணும்.
செல்லூர் ராஜுவுக்கு எதிராக முன்னாள் இந்நாள் ராணுவ வீரர்கள் போர்க்கொடி உயர்த்தி இருப்பதால் இந்த விவகாரம் மேலும் பூதாகரமாக வெடித்துள்ளது.